சீதாவை பிரிஞ்ச பார்த்திபன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணாததுக்கு இதுதான் காரணமா? புதிய பாதை படத்தை இயக்கி ஃபர்ஸ்ட் படத்திலேயே தேசிய விருது ஜெயிச்ச பார்த்திபன் கோலிவுட்டோட வித்தியாசமான இயக்குனர்கள்ல ஒருத்தர். இயக்கம் மட்டும் இல்லாம நடிப்புலையும் பட்டைய கிளப்பிட்டு வராரு. அவரு நடிகை சீதாவை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஆனா அவங்களோட கல்யாண உறவு பாதியிலேயே முடிஞ்சு போச்சு. இந்த நிலையில ரெண்டாவது கல்யாணம் பண்ணாததை பத்தி சமீபத்துல பேசியிருக்கிறாரு பார்த்திபன். பாக்யராஜ் கிட்ட உதவி இயக்குனரா சினிமா பணிகளை கத்துக்கிட்ட பார்த்திபன் சீதாவை ஹீரோயினாவும் தன்னை ஹீரோவாவும் வச்சு இயக்குன படம் தான் புதிய பாதை. தான் இயக்குன ஃபர்ஸ்ட் படத்திலேயே கமர்ஷியலாவும் சமூகத்துக்கு தேவையான கருத்தையும் வச்சு படம் எடுத்து கவனம் ஈர்த்தாரு. அது மட்டும் இல்லாம அந்த படம் தேசிய விருதையும் வென்றுச்சு அப்படிங்கறதும் குறிப்பிடத்தக்கது. புதிய பாதை படத்தோட வெற்றிக்கு பின்னாடி உள்ளே வெளியே, ஹவுஸ்ஃபுல், குடைக்குள் மழை அப்படின்னு ஏகப்பட்ட படங்களை எடுத்தாலும் அந்த படங்கள் பெரிய வெற்றியை பெறல. அதே சமயம் அது எல்லாத்துலயுமே ஏதாவது ஒரு வித்தியாசமான முயற்சியை கையாண்டு தன்னோட பாதைய தனித்துவமான பாதை அப்படிங்கறத நிரூபிச்சுக்கிட்டே இருக்காரு. அவர் இன்னும் அங்கீகரிக்கப்பட்டிருக்கணும் அப்படிங்கிறது தான் சினிமா ரசிகர்களோட எண்ணம். முதல் படத்திலேயே ஹீரோவா நடிக்க ஆரம்பிச்சிட்டதால அவருக்கு நடிக்கிறதுல பெருசா எந்த பிரச்சனையும் இல்ல. ஒரு கட்டத்துல தான் படங்கள் இயக்குறத குறைச்சுக்கிட்டதால மத்தவங்களோட இயக்கங்கள்லயும் ஹீரோவா ஹிட் படங்களை கொடுத்தாரு. இப்ப முழுக்க முழுக்க குணச்சித்திர கதாபாத்திரத்தை ஏற்று நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் இயக்கத்தை விட்டுட்டு முழுசுமா அவர் விலகவும் இல்ல. கடைசியா அவர் இயக்குன டீன்ஸ் படம் கூட வித்தியாசமான அட்டம்ப்டா தான் இருந்துச்சு. இதுக்கிடையில ஃபர்ஸ்ட் படத்திலேயே தனக்கு ஜோடியா நடிச்ச சீதாவை காதலிச்சாரு. தங்களோட காதலை கல்யாணம் வரைக்கும் எடுத்துக்கிட்டு போய் ஒரு மகன் ஒரு மகளை பெற்றவங்க நீண்ட காலத்துக்கு அவங்களோட ரிலேஷன்ஷிப்பை கொண்டு போகல. சில காரணங்களால ரெண்டு பேரும் விவாகரத்து வாங்கி பிரிஞ்சுட்டாங்க. சீதாவை பிரிஞ்சதுக்கு பின்னாடி ரெண்டாவது கல்யாணமும் செய்யாம சிங்கிளாவே காலத்தை கழிச்சுக்கிட்டு இருக்காரு பார்த்திபன். இந்த நிலையில ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்காததை பத்தி சமீபத்திய நேர்காணல் ஒண்ணுல பேசின அவரு, சீதாவுக்கு பின்னாடி எந்த பொண்ணையும் என்னோட மனைவியா என்னால ஏத்துக்க முடியல, அதனாலதான் இன்னொரு கல்யாணம் நான் பண்ணிக்கவே இல்ல. முக்கியமா வேகமான இந்த உலகத்துல உறவுகள் நிலையற்றதா இருக்குது. அவங்க கூட பயணிக்காம நினைவுகளோட மட்டுமே நான் பயணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு பார்த்திபன்.